மீண்டும் ஓபிஎஸ்-ஐ அழைக்கும் பாஜக, பிரதமரை சந்திக்க ஏற்பாடு. நயினார் இபிஎஸ் செய்யும் தவறுகள், ஈகோவால் தோல்வியை சந்திக்கும் இபிஎஸ். பாஜக கூட்டணியிலிருந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விலகிய நிலையில் அவரை மீண்டும் கூட்டணிக்கு அழைக்க பாஜக தலைமை முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமரை சந்திக்க ஓபிஎஸ்விற்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் செய்யும் தவறுகள் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை குறைக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பிரதமர் தமிழகம் வந்தபோது தன்னை சந்திக்க அப்பாயின்மெண்ட் தரவில்லை என அவமதிப்பதாக கூறி ஓபிஎஸ் திடீரென தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகினார். கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு ஓபிஎஸ் 2 முறை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசியது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. ஓபிஎஸ்ஐ எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் சாதாரணமாக எடை போட்டுவிட்டனர். தென் மாவட்டங்களில் அவருக்கு உள்ள செல்வாக்கு இன்னும் அவர்களுக்கு புரியவில்லை என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். ஓபிஎஸ்க்கு முதல்வர் ஸ்டாலின் கொடுத்த மரியாதையில் 10% கூட பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ்ஸிற்கு கொடுக்கவில்லை என்றும் அதனால்தான் ஓபிஎஸ் மனம் நொந்து போனதாக விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இபிஎஸ் தனது தனிப்பட்ட ஈகோ காரணமாக ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் சேர்க்காமல் அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். 2021இல் செய்த தவறை இபிஎஸ் மீண்டும் செய்கிறார் என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் பலத்தை பாஜக தலைமை உணர்ந்துள்ளதாகவும் அவரை சமாதானப்படுத்தும் முயற்சிகளில் இறங்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. எனவே ஓபிஎஸ் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் கூட்டணியில் இருந்தால் குறைந்தபட்சம் 1% வாக்குகளாவது கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இபிஎஸ் தனது முடிவை மாற்றிக்கொள்வாரா என்பதை பொறுத்துதான் அதிமுகவின் எதிர்காலம் அமையும்.